Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியுமே நம்ம சேனலில் வந்து ஃபெர்டிலிட்டி சம்மந்தமாக, ப்ரெக்னென்சி சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டவுட்டை கிளியர் பண்ணக்கூடிய ஒரு வீடியோ தான் இது. வந்து இப்போ ரீசெண்டாக கூட நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த டவுட்டை வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு டீட்டெயில்டாக ரொம்ப கிளியராக வந்து இந்த வீடியோவில் விளக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு டவுட் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொப்பை, இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா பெல்லி ஃபேட். தொப்பை வந்து இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கர்ப்பத்தை பாதிக்குமா, அதனால கர்ப்பம் தள்ளி போகுமா, அதாவது வயிற்று பகுதியில் வந்து சதைகள் வந்து அதிகமாக இருந்துச்சு, அதாவது ஒபிசிட்டி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அதனால ப்ரெக்னென்சி தள்ளி போகுமா, அது எப்படி வந்து ப்ரெக்னென்சி தள்ளி போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இன்னொன்று, நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நமக்கு இருக்கிறது உண்மையாகவே ஒபிசிட்டி தானா, அதாவது நமக்கு இருக்கிறது வந்து பெல்லி ஃபேட்டு தானா, இல்லை நார்மலாக வந்து வயிறு சும்மா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு இயற்கையாகவே அவங்களோட உடல் அமைப்பே அப்படி இருக்கும், இல்லை ஏதாவது வயிறு உப்புசமாக இருக்கும், இல்லை கேஸ் ட்ரபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ நமக்கு இருக்கிறது உண்மையாகவே வந்து பெல்லி ஃபேட்டு தானா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த தொப்பை, இந்த பெல்லி ஃபேட், இந்த ஒபிசிட்டி கர்ப்பத்தை பாதிக்குமா, இதனால கர்ப்பம் தள்ளி போகுமா, இதனால வந்து குழந்தை உண்டாகிறதுல சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதனால் பாதிப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப வருஷமாக நீங்கள் குழந்தைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எதுவுமே நீங்கள் என்ன பண்ணாலுமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் உங்களுக்கு இந்த பெல்லி ஃபேட் பிரச்சனையும் இருக்குது அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அது ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெல்லி ஃபேட் இருந்தாலே குழந்தை உண்டாகாது, அப்படி இருந்தாலே வந்து குழந்தையை வந்து பெற்றுக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க, நம்மளே பார்த்துருப்போம், அவ்வளோ வெயிட்டாக இருப்பாங்க, அவ்வளோ பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ ஒபிசிட்டியாக தெரியும், ஒபீஸாக தெரிவாங்க, ஆனால் அவங்க வந்து கர்ப்பமாகி இருப்பாங்க. அது எப்படி அப்படின்ற ஒரு கொஷின் நமக்கு வரும். ஸோ அப்போ நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருந்தாலே கர்ப்பம் உண்டாக முடியாது அப்படிங்கிறது இல்லை, அவங்களாலையும் முடியும் தான். பட் இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு வந்து ரொம்ப நாள் குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப இது வந்து நிச்சயமாக ஒரு காரணமாகவும் இருக்கும். ரெண்டுமே இதுக்கு வாய்ப்பு இருக்குது. 50% கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது, 50% இதனால் இல்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தான் வந்து நான் வந்து இன்றைக்கி உங்ககிட்ட கிளியராக ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் ப்ராப்ளம்னால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு, வேறு ஏதாவது கர்ப்பப்பை கட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிவயிறு, அதாவது அந்த தொப்புளுக்கு கீழ் உள்ள பகுதி வந்து பார்த்திங்கன்னா தொலை தொலைன்னு சதை அப்படியே தொங்கும். இன்னொன்று என்ன வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அடி வயிற்றோடு சேர்ந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருத்து அகன்று காணப்படும், அகன்று இருக்கும். அதே மாதிரி அவங்களோட பட்டெக்ஸ் பகுதியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகண்டு பெருசாகிக்கிட்டே போகும். ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் நமக்கு வந்து பெல்லி ஃபேட் இருக்குது, இது வந்து நம்ம வந்து ஒபிசிட்டியில் வந்து இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எதனால நமக்கு கர்ப்பம் தள்ளி போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி நம்ம பெண்களை பொறுத்த வரைக்கும் தொப்புளுக்கு கீழ் பகுதியில் தான் வந்து அந்த பெல்விக் ஏரியா அப்படின்னு சொல்லுவோம். அந்த பகுதியில் தான் நம்மளோட கர்ப்பப்பையிலேருந்து, ஓவரீஸ்லேருந்து, அதே மாதிரி லிவர்லேருந்து எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம நேச்சுரலாக கர்ப்பமாகணும் அப்படின்னா நமக்கு வந்து ஓவரி ஃபங்க்ஷன் முக்கியம், கர்ப்பப்பையோட ஃபங்க்ஷன் முக்கியம், லிவர் ஃபங்க்ஷன் முக்கியம். இது ப்ராப்பராக இருந்தால் தான் நமக்கு வந்து நேச்சுரல் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறதே வந்து சாத்தியமாகும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அடி வயிற்று பகுதியில் இவ்வளோ தசைகள், இவ்வளோ பெல்லி ஃபேட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஃபேட் வந்து லேயர் லேயராக இருக்கும். அந்த லேயருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரஜன் ஹார்மோன் வந்து அதிகமாக சுரந்து அந்த லேயரில் போய் அந்த ஃபேட்டில் போய் ஸ்டோர் ஆகிடும். இன்னொன்று அந்த லேயருக்குள்ளே இருந்து லெப்டின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம கர்ப்பத்துக்கு தேவையாக நம்மளோட அந்த பெல்விக் ஏரியாவில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் வந்து சுரக்க விடாமல் தடுக்கும். ஸோ இதனால நமக்கு ப்ராப்பராக இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் வந்துடும், ப்ராப்பராக பீரியட்ஸ் வராது, ப்ராப்பராக கருமுட்டை வெடிக்காது, ப்ராப்பராக எக் க்ரோத் ஆகாது. ஸோ இப்படி நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து ரொம்ப பெல்லி ஃபேட் இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்கீங்க அப்படின்னாலே டாக்டர் போன உடனே சொல்கிற விஷயம் ஃபஸ்ட்டு வெயிட்டை குறைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு அந்த ஃபேட்டை குறைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து ஹார்மோன்ஸ் உங்களை விட்டு வெளியில் போகும். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்ட் ஆகி உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் வரும். உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எக் க்ரோத் ஆகும், எக் வந்து சரியான நேரத்தில் வெடிக்கும், உங்களால் கன்சீவ் ஆகவும் முடியும். ஸோ நீங்கள் அந்த பெல்லி ஃபேட்டை எவ்வளோ தூரத்துக்கு சீக்கிரமாக குறைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களால் கன்செப்ஷனை அதிகப்படுத்த முடியும். இப்போது அடுத்து நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெல்லி ஃபேட்டுக்கும் நான் சொன்ன மாதிரி நார்மலாகவே ஒருத்தரோட உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய தொப்பைக்கும் அதே மாதிரி கேஸ் ட்ரபிள் இல்லை வயிறு உப்பு சத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்ட்ரடக்ஷனில் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒருவேளை பெல்லி ஃபேட் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அடிப்பகுதி, அதாவது தொப்புளுக்கு கீழே உள்ள பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கையில் பிடிச்சா அப்படியே தொங்கும். இந்த பிக்சரில் இப்போ வந்த மாதிரி கையில் பிடிச்சி இழுக்கலாம், அந்த அளவுக்கு தொங்கும்.
உங்களோட அந்த அடிப்பகுதி, இடுப்பை சுற்றி இருக்கிற பகுதிகள் வந்து அகன்ற மாதிரி இருக்கும். பட்டெக்ஸ் வந்து பெருத்துக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் நீங்கள் சம்மணம் போட்டு, அதாவது ரெண்டு கால்களையும் மடக்கி சம்மணம் போட்டு உட்காந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 மடிப்பு உங்களோட மேல் வயிறுலேருந்து அடி வயிறு வரைக்கும் 3 மடிப்பு விழுகும். அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நமக்கு வந்து அடி வயிற்றில் சதை போட்டுருச்சு, நமக்கு தொப்பை இருக்குது, நமக்கு ஒபிசிஸ் ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லா நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியும், கையிலேயே பிடிக்கலாம். இப்படி உட்காந்திங்கன்னா 3 மடிப்பு உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். அப்போ தான் பெண்களோட கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளத்துலேருந்து, ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேருந்து, கர்ப்பப்பை நீர்க்கட்டியிலேருந்து எல்லாமே சரியாகும். ஒருவேளை உங்களுக்கு அது வந்து உடல் அமைப்புனாலேயோ இல்லை வயிறு உப்புசத்தினாலேயோ இருந்துச்சு அப்படின்னா என்னாகும் அப்படின்னா இந்த மாதிரி தொங்காது, மடிப்பு வராது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மோஷன் போயிட்டு வர்றீங்க, காலையில் எழுந்த உடனே எதுவும் சாப்பிடாம இருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு வந்து குறையும், உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் வயிறு வந்து அந்த தொப்பை இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் ஒரு நேரத்துலையாவது. அதே இது உங்களுக்கு பெல்லி ஃபேட்டி ப்ராப்ளம் இருந்ததுன்னா எப்பயுமே நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்லைனாலும் சரி எப்பயுமே உங்களுக்கு அந்த அந்த ஒபிஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே இது உங்களுக்கு ஒரு கேஸ் ட்ரபிளாக இருந்துச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் நல்லாவே அந்த கேஸ் எல்லாம் வெளியில் போன பிறகு, இல்லை மோஷன் போயிட்டு வந்த பிறகு, இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து அந்த உப்புசம் வந்து குறையிற மாதிரி தெரியும். ஸோ இதை வச்சும் நம்ம தெளிவாக கண்டுபிடிச்சிக்கலாம் உங்களுக்கு இருக்கிறது வந்து உடல் அமைப்புனால இருக்கிறதா, இல்லை கேஸ் ட்ரபிளா, இல்லை பெல்லி ஃபேட்டான்னு. அதே மாதிரி சில பேருக்கு அடிப்பகுதியில் வந்து அந்த தசை பகுதி எப்போவுமே சில பேருக்கு வந்து வயிற்றுல தசைகள் வந்து கொஞ்சம் திக்காக அந்த ஃபேட் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தொலை தொலைன்னு இருக்காது, தொங்காது, டைட்டாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அவங்களோட உடல் அமைப்பே அப்படி தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் கேட்ட டவுட் வந்து நான் கிளியராக சொல்லிட்டேன் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.